அனைவருக்கும் வணக்கம். ஃபண்டமெண்டல் இன்வெஸ்டிங் சேனலில்
இன்றைக்கி நம்ம ஹவுசிங் ஃபினான்ஸ் கம்பெனியில் L I C Housing Finance then P N B Housing ஃபினான்ஸோட September ரிசல்ட்டை பற்றி நம்ம அனலைஸ் பண்ணலாம். இதில் எந்த கம்பெனி பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு இந்த ரிசல்ட்டில் தெரிஞ்சுக்கலாம்.
எல்ஐசி ஹவுசிங் ஃபைனான்ஸில் நம்ம குவார்ட்டர்லி ரிசல்ட் எடுத்தோம்னா September two thousand twenty five, last September two thousand twenty four. இப்போ ரெவின்யூவை நம்ம கேல்குலேட் பண்ணோன்னா லாஸ்ட் ஒரு செவன் குவார்ட்டராக வந்து கம்பெனி வந்து சிங்கிள் டிஜிட்டில் தான் க்ரோத் பண்ணியிருக்கு. ஸோ இது க்ரோத் வந்து டிக்ளைன் ஆகிருக்கு கம்பெனியில். தென் ஃபினான்ஷியல் மார்ஜின் உங்களுக்கு கேட்டிங்கன்னா டுவெண்ட்டி டூலேருந்து டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் ட்ராவல் ஆகிருக்கு. தென் எக்ஸ்பென்ஸை பார்த்தீங்கன்னாலும் எம்ப்ளாய் காஸ்ட் பெருசாக ஒன்றும் ஏறலை. ஓகே, எம்ப்ளாய் காஸ்ட் வந்து டூ பாயிண்ட் சம்திங்லேயே தான் இருக்குது. அப்புறம் other income one two okay, பெருசாக ஒன்றும் ஏறலை. அது மாதிரி டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து தேர்ட்டி டூ வரைக்கும் டெப்ரிசியேஷன் ஏறி இருக்குது, ஃபோர் எயிட் க்ரோஸ் ஏறி இருக்குது. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் வந்து சிக்ஸ்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்லேருந்து செவன் ஒன் செவன் ஜீரோ த்ரீக்கு போயிருக்கு. Tax twenty to twenty one percent, net profit thirteen twenty eight thirteen forty nine. இதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கிளியராக தெரியுது. Year on year profit growth வந்து டூ பர்சன்ட் தான். லாஸ்ட் குவார்ட்டரோட இயர் ஆன் இயர் ப்ராஃபிட் க்ரோத்தும் வந்து ஃபோர் பர்சன்ட் தான். ஸோ கம்பெனி வந்து three point five percent revenue பண்ணி டூ பர்சன்ட் ப்ராஃபிட் பண்ணியிருக்கு. ஃபைனான்சிங் மார்ஜின் டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து டுவெண்ட்டி ஃபோரே தான் இருக்குது. ஓகே, தென் உங்களுக்கு வந்து டெப்ரிசியேஷன் அதிகமாகிருக்கு இந்த ஃபோர் க்ரோஸ். அப்புறம் எக்ஸ்பென்ஸும் அதிகமாகிருக்கு. இங்கே பாருங்கள், last year expense three seven two, இந்த இயர் எக்ஸ்பென்ஸ் வந்து ஃபோர் ஃபைவ் ஜீரோ. கம்பெனி வந்து க்ரோத்தில் டிக்ளைன் ஆகிருக்கு, நிறைய ட்ரபுளிங்கில் இருக்குது. நம்ம எல்ஐசி ஃபினான்ஸ் அடுத்து நம்ம பிஎன்பி ஹவுசிங் ஃபினான்ஸை பார்க்குறோம். பிஎன்பி ஹவுசிங் ஃபினான்ஸ் எடுத்திங்கன்னா ரெவென்யூ க்ரோத் வந்து செப்டம்பர் மந்தோட two thousand one hundred and sixty eight, last year eighteen sixty eight. So இதோட க்ரோத் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் பர்சன்ட் டீசென்ட் க்ரோத்துங்க. நம்ம பேசியிருந்தோம் ஃபிஃப்டீன் பர்சன்ட் அபோவ் க்ரோத் இருந்தாவே கம்பெனி வந்து நல்ல கம்பெனி. தென் வந்து இது வந்து உங்களுக்கு கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகணும். லாஸ்ட் ரெண்டு குவார்ட்டராக வந்து டபுள் டிஜிட்டில், இப்போது தேர்ட் குவார்ட்டரும் டபுள் டிஜிட்டில் கிடச்சிருக்கு. அண்டு டுவெல் பாயிண்ட் சம்திங்லேருந்து இப்போ சிக்ஸ்டீன் பாயிண்ட் சம்திங் வரைக்கும் வந்துருக்குது சேல்ஸ் க்ரோத். ஸோ இது வந்து நல்ல சைன் தான் கம்பெனியோட. இன்ட்ரெஸ்ட் வந்து சம்திங் நைன்டி க்ரோஸ் ஒன் ஒன் ட்ரிபிள் ஒன் நைன்லேருந்து டுவெல் எயிட் சிக்ஸ்டி செவன் வரைக்கும் ஏறி இருக்குது. ஆப்ரேட்டிங் மார்ஜின் உங்களுக்கு வந்து தேர்ட்டி த்ரீலேருந்து தேர்ட்டி எயிட்டாக இருக்குது. எயிட் ஃபைவ் பர்சன்ட் வந்து உங்களுக்கு ப்ராஃபிட்டில் லிவரேஜ் கிடச்சிருக்குங்க. தென் வந்து டூலேருந்து ஃபோர் அதர் இன்கம் பெருசாக டிஃப்ரென்ஸ் இல்லை. அப்புறம் ஃபோர்டீன்லேருந்து சிக்ஸ்டீன் இதுவும் பெருசாக டிஃப்ரென்ஸ் இல்லை டெப்ரிசியேஷன். ஓகே, கம்பெனி வந்து நல்லா டீசெண்டாக க்ரோத் பண்ணியிருக்கு. தென் நெட் ப்ராஃபிட் க்ரோத் எவ்வளோன்னு பார்க்கலாம். நெட் ப்ராஃபிட் வந்து last year September four seventy டூலேருந்து சிக்ஸ் டுவெண்ட்டி சிக்ஸ் ஹியூஜ். இது வந்து ஒரு huge number. Thirty three percent வந்து ப்ராஃபிட்டில் கம்பெனி வந்து ஏர்ன் பண்ணியிருக்கு, க்ரோத் பண்ணியிருக்கு. ஓகே, ஸோ பிஎன்பி ஹவுசிங்கை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு வந்து சிக்ஸ்டீன் சம்திங்கில் சேல்ஸ் க்ரோத் பண்ணியிருந்தாலும் தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் வந்து ப்ராஃபிட் க்ரோத் பண்ணியிருக்குங்க. நல்ல க்ரோத்திங் லெவலில் இருக்குது. ஸோ இந்த கம்பெனியை வாங்கலாம். உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை நீங்கள் கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் டிசைட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இப்போ ஹவுசிங் ஃபினான்ஸை பார்க்க வேண்டிய அவசியம் என்னென்னா, ஆக்சுவலாக ஹவுசிங் ஃபினான்ஸ் வேல்யூவேஷன் வந்து இப்போ நல்லாவே இருக்குது.
இந்த ரெண்டு கம்பெனியை நீங்கள் செக் பண்ணிங்கன்னா
ப்ரைஸ் டு புக் வேல்யூ விட எல்லாமே உங்களுக்கு வந்து லோ லெவலில் தான் இருக்கும். ஸோ இந்த கம்பெனிஸ்லாம் உங்களுக்கு வந்து வாங்க நல்லா தருணம். இதை வந்து நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஃபினான்ஷியல் அட்வைசரை நீங்கள் கன்சல்ட் பண்ணி இந்த ஷேரை வந்து எந்த இந்த பொசிஷனில் வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணலாம். நான் இந்த செக்டாரை சாய்ஸ் பண்ணதுக்கு என்ன காரணம்னா, இந்த செக்டார் வந்து ரிசல்ட் வைஸாக நல்லாவே இப்போ பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்குது. பட் இது வந்து ஷேரோட ப்ரைஸ் வந்து இப்போ மூவ்மெண்ட் இல்லாமல் இருக்குது. மார்க்கெட்டு கொஞ்சம் மூமெண்ட்டில் வந்துச்சுன்னா இந்த ஷேர்ஸ்லாம் வந்து நல்லாவே உங்களுக்கு வந்து வெல்த் க்ரியேட் பண்ணும். இன்வெஸ்டராக இருந்தால் இந்த அளவுக்கு கிளியராக உங்களுக்கு அனலைஸ் பண்ண தெரிஞ்சுக்கணும். தென் உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் நல்லா அனலைஸ் பண்ண கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் நிறைய விஷயம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை பார்த்தீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பை.